தனது பூர்வீக நிலத்தை நிலத்தின் உரிமையாளர் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் கழித்து உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் பெட்டிஷன் தாக்கல் செய்து உரிமையையும் நிலத்தையும் மீட்டெடுத்திருக்கிறார். உண்மையிலே அவருடைய போராட்ட குணத்தை, அவருடைய முயற்சியை நம்ம இந்த இடத்துல பாராட்டி தான் ஆகணும். நம்ம இரண்டு மூன்று ஆண்டுகள்லயே நமக்கு தீர்ப்பு வரலன்னா நொந்து நூலாகி இந்த நிலமே வேண்டாண்டா, நம்மளால முயற்சி செய்ய முடியல, எவ்வளவுதான் நம்ம வந்து பணத்தை விரயம் செய்வோம், நேரத்தை விரயம் செய்வோம்னு சொல்லி கடந்து போகக்கூடிய ஒரு காலகட்டத்துல இப்படி ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஒருத்தர் வந்து முயற்சி செய்ய முடியுமா, போராட முடியுமா அப்படின்னா கட்டாயமாக முடியும் என்பதற்கு தான் இந்த வழக்கின் தீர்ப்பு. அதாவது Shanti Devi vs Jagan Devi என்பவர்களுக்கிடையே இந்த வழக்கு நடந்திருக்கு. இந்த வழக்கின் தீர்ப்பு வந்து உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு பக்கங்கள் இருக்கு. இது சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவங்க அந்த பெட்டிஷனர் தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எங்களுடைய பூர்வீக சொத்து, இந்த சொத்தில் மூன்றில் ஒரு பங்கு எனக்கு உரிமை இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல இந்த எதிர்மனுதாரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ஒரு விற்பனை ஆவணம் எழுதி தந்ததாகவும் அந்த விற்பனை ஆவ ஆவணத்தின் மூலம் அவர்களுக்கு அது உரிமையாகி விட்டது அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த உரிமையை மறுக்கிறாங்க. என்னுடைய நிலத்தை நான் எழுதி கொடுத்ததாக சொல்றாங்க. அப்படியெல்லாம் நான் எழுதி கொடுக்க கொடுக்கல. ஆனால் பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு அன்று ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட்டது, இது எங்களுக்கு தான் சொந்தம் சொல்றாங்க. ஆனா அந்த பத்திரத்தை எடுத்து நான் பார்க்கும்போது அந்த பத்திரத்துல எங்கேயுமே வந்து என்னுடைய கைவிரல் ரேகை கிடையாது. அதாவது பத்திரம் பதிவு செய்யப்படணும்னா கையெழுத்து போடுவோம், போட்டோ எடுப்போம், கைவிரல் ரேகை வைப்போம். இது ரெண்டாவது வாரிசு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், இந்த விஓட்டு வாங்கக்கூடிய பட்டா நகல், உரிமை சான்றிதழ் மாதிரி பல ஆவணங்களை வச்சுதான் ஒரு பத்திரம் பதிவு செய்யப்பட முடியும். ஆனா இதுல பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தில் என்னுடைய கைவிரல் ரேகை இல்லை. அப்படி கைவிரல் ரேகை இல்லாத ஒரு பத்திரம் எப்படி செல்லாத செல்லக்கூடிய பத்திரமாக இருக்கும்? அதை செல்லாதாக நீங்க அறிவிக்கணும். ரெண்டாவது, ஒரு விற்பனை ஆவணம் நம்ம எழுதி கொடுக்குறோம் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு நிலத்தை விற்கிறோம்னா அந்த நிலத்துக்கு ஈடான பணம் நமக்கு கிடைக்கப்பெறணும். அப்படி பணம் கொடுத்தா தான் அந்த நிலத்தை நாம் விற்றதாக அர்த்தம். அப்படி பணம் வாங்காமல் நம்ம எழுதி கொடுக்கணும்னா அது நன்கொடையாகவோ தானமாகவோ எழுதி கொடுக்கணும். ஆனால் இங்க சேல் டீடு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படி விற்பனை பத்திரம் பதிவு செய்யப்படும் போது நான் பணம் வாங்கியிருக்கணும். ஆனா பணம் வாங்கியதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, நான் பணமும் வாங்கல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த ஆவணம் வந்து வைடு, அதாவது செல்லாத ஆவணமாக நீங்க அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு சிவில் சூட் வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்குல அவங்க என்ன கேட்கறாங்க அப்படின்னா இன்ஜெக்ஷன் கேட்கறாங்க, அடுத்து ஜாயிண்ட் பொசிஷன் கூட்டு அனுபவத்தை கேட்கறாங்க, மூன்றாவதாக declaration of sale deed being, அதாவது ஃப்ராடலண்ட், அதாவது இந்த ஆவணம் வந்து செல்லாத ஆவணமாக நீங்க விளம்புகை செய்யணும் அப்படின்னு சொல்லி மூன்று விதமாக அந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இந்த வழக்கு வந்து என்ன சொல்றாங்க, அந்த எதிர்மனுதாரர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இந்த நிலம் வந்து வித்துட்டாங்க. எனக்கு அவங்க வித்ததுனால அவங்களுக்கு இது பொருந்தாது. இரண்டாவதாக, இந்த ஆவணம் செல்லாது என்று அவங்க அறி அறிவிக்கிறாங்கல்ல, அறிவிக்க கேட்கும் போது இதுல limitation act section fifty nine அதை வந்து நீங்க பார்க்கணும். பார்த்தா அந்த லிமிடேஷன் ஆக்ட் பிப்டி நைன் படி மூன்று ஆண்டுகளுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் இது பதினோரு வருடங்கள் ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட நேரத்துல இந்த வழக்கு இந்த நீதிமன்றம் நடத்துவதற்கு உகந்த வழக்குல இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் மனுதாரர் தரப்புல தெளிவாக அவங்க வந்து இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த limitation act fifty nine sixty five என்ன அப்படிங்கிறது தான் இந்த நீதிமன்றத்தால பெரும் அளவுல வந்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு. இந்த இரண்டு செக்ஷன்களும் என்ன சொல்லுது அப்படிங்கிறதுக்காக பல உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இந்த உச்ச நீதிமன்றத்தால் விவாதம் செய்யப்பட்டிருக்கு. அதெல்லாம் மேற்கோள் காட்டப்பட்டிருக்கு இந்த தீர்ப்புல. அதாவது பிப்டி நைன் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மோசடி ஆவணத்தை செல்லாது என்று அறிவிக்கணும் அப்படின்னா நீங்க அந்த ஆவணம் பதிவு செய்யப்பட்டதிலிருந்து மூன்று ஆண்டுகளுக்குள் நீங்க வழக்கு தாக்கல் செய்யப்படணும். அப்படி பார்த்தால் இவர் செல்லாது என்று அறிவிப்பதற்கு மூன்று ஆண்டுகளுக்குள்ள தாக்கல் செய்யல, பதினோரு ஆண்டுகள் ஆயிருக்கு. இரண்டாவதாக இந்த வழக்குல இருக்கக்கூடிய அந்த லிமிடேஷன் ஆக்ட் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம பார்த்தோம்னா, ஒரு நிலத்தின் உரிமையை மீட்டெடுப்பதற்காக வழக்கு தொடுப்பதற்கு பனிரெண்டு ஆண்டுகள் எடுத்துக்கிறலாம். பனிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள வழக்கு தாக்கல் செய்யப்படணும். அப்படி பார்த்தால் இந்த மனுதாரர் பதினோரு ஆண்டுகளுக்குள் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. அப்படியானால் இந்த வழக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதில் எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதனால வழக்கு வந்து நடத்தக்கூடிய ஒரு வழக்கு தான். அப்ப இந்த வழக்குக்கு லிமிடேஷன் ஆக்ட் பிப்டி நைன் பொருந்தாது, ஏன்னா ஆவணம் ரத்து கிடையாது. ரெண்டாவது, இந்த வழக்கின் உரிமை, நிலத்தின் உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய வழக்கு. அப்ப லிமிடேஷன் ஆக்ட் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பொருந்தும், அறுபத்தஞ்சு தான் பொருந்தும். ஏன் இந்த ஆவணத்திற்கு, இந்த வழக்கிற்கு லிமிடேஷன் ஆக்ட் பிப்டி நைன் பொருந்தாது என்று நம்ம விவாதம் செய்தால் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு விவாதத்தை சொல்லுது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வழக்குல வந்து மனுதாரர் சொல்றாரு, என் தரப்பு ரேகை இல்ல, இந்த ஆவணத்துல பதிவு செய்யப்படும் போது ரேகை கிடையாது. ஆனால் ஒரு பதிவு ஆவணத்துல அந்த புகைப்படம் இருக்கணும், கையெழுத்து இருக்கணும், ரேகை இருக்கணும், இறப்பு சான்றிதழ் இருக்கணும், ரெண்டாவது வாரிசு சான்றிதழ் இருக்கணும், அந்த முந்தைய ஆவணம் காட்டணும், ரெண்டாவது வருவாய்த்துறையிலிருந்து வாங்கக்கூடிய பட்டா நகல் இருக்கணும், வில்லங்க சான்றிதழ் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். ஆனா இதுல ரேகை இல்லாத போது இது எப்படி ஒரு அசல் ஆவணமாக இருக்கும்? இது வந்து மோசடி ஆவணம் அல்லவா? இந்த ஆவணத்தை நம்ம ரத்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ரேகை இல்லாதனால இந்த ஆவணம் அது ஆட்டோமேட்டிக், அதாவது தானாகவே ரத்தாயிரும். இது நீதிமன்றம் ரத்து செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் இந்த லிமிடேஷன் ஆக்ட் பிப்டி நைன் இதுக்கு பொருந்தாது. ஏன்னா ஆவணத்தை ரத்து செய்ய கேட்டா தான் இந்த பிப்டி நைன் பொருந்தும். ஆவணம் தான் ரேகை இல்லைன்னா தானாவே வந்து ரத்தாயிருது. பிறகு எதுக்கு நீங்க பிப்டி நைனை மேற்கோள் காட்டுறீங்க? அதனால செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கு. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பணம் பெற்றதற்கான ஒரு நிலத்தை நீங்க விற்கிறீங்க அப்படின்னா அதற்கான பிரதிபலன் இருக்கணும். அந்த பிரதிபலன் என்னவா இருக்கணும்? பணமா இருக்கணும். அப்ப பணம் கொடுத்ததற்கான எந்த விதமான ஆதாரமும் இதுல மேற்கோள் காட்டப்படல. இதுல என்ன சொல்றாங்க எதிர்தரப்புல, இந்த நிலத்தை நாங்க வாங்கும் போது சம்பந்தப்பட்ட அந்த நபருக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரயம் பேசப்பட்டது. பதினஞ்சாயிரம் ரூபாயில இந்த ஆவணம் பதிவு செய்வதற்கு முன்பு ஒன்பதாயிரம் ரூபாய் நாங்க கொடுத்திருக்கிறோம். பதிவு அன்று எனது கணவர் மூலம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பணம் சார்பதிவாளர் முன்னிலையில கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுத்தது என் கணவர் தான் அப்படின்னு அவங்க வாதம் பண்றாங்க. அப்ப இந்த வாதத்துல எதிர் எதிர்மனுதாரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பணம் நான் வாங்கவே கிடையாது, எனக்கு கொடுக்கவும் கிடையாது. அப்படி கொடுத்தாங்க என்றால் அதுக்கான ஆவணத்தை சமர்ப்பிக்க சொல்லுங்க, ஆதாரத்தை கொடுக்க சொல்லுங்க, சாட்சியத்தை வந்து நீதிமன்றத்துல வந்து நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா பணம் கொடுத்தது யாரு? எதிர்மனுதாரருடைய கணவர். ஆனா நீதிமன்றம், இந்த உச்ச நீதிமன்றம் இதுல ஒரு விவாதம் பண்ணுது. என்ன சொல்லுது அப்படின்னா, பணம் பதினஞ்சாயிரம் ரூபாய் கிரயம் பேசப்பட்டது, ஒன்பதாயிரம் ரூபாய் முன்னா முன்பணமாக கொடுக்கப்பட்டது, ஆறாயிரம் ரூபாய் சார்பதிவாளர் முன்னிலையில் எனது கணவர் கொடுத்தாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, உங்கள் கணவர் பிரதான ஒரு சாட்சியாக இருக்கிறாரு. ஆனால் இதுல அவர் சாட்சி சொல்லல, அவர் நீதிமன்றத்தை தோன்றவில்லை, நீதிமன்றத்தில் அதை உறுதிப்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட நேரத்துல பணம் வாங்காமல் எழுதக்கூடிய பத்திரம் எப்படி செல்லு செல்லும்? அந்த பத்திரம் செல்லாது. இதுல நல்லா நீங்க கேட்டுக்கோங்க, பணம் வாங்காம நான் வாங்கல அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிச்சாலே அந்த அந்த பத்திரமானது செல்லாதுன்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றம். அப்ப பணம் பெறாமல் எழுதி கொடுக்கக்கூடிய பத்திரம் செல்லாது. நீங்க பணம் வாங்கலன்னு என்னைக்கே நிரூபிச்சிட்டீங்களோ அன்னைக்கே இந்த பத்திரம் செல்லாது. அதனால இந்த லிமிடேஷன் ஆக்ட் பிப்டி நைன் இதுக்கு பொருந்தாது. ஏன்னா பத்திரம் தான் செல்லலையே, பத்திரம் தான் வந்து மோசடி பத்திரம், அது செல்லாதாகிருச்சு. அப்ப அதை ரத்து செய்வதற்கு நீங்க வழக்கு தாக்கல் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப நீங்க எதற்காக வழக்கு தாக்கல் பண்ணணும் அப்படின்னா, பொசஷன் எடுக்கிறதுக்காக, அனுபவத்திற்காக, உரிமையை மீட்டெடுப்பதற்காக தான் நீங்க வழக்கு தாக்கல் செய்யணும். அப்படி வழக்கு தாக்கல் செய்யப்படுவதற்கு லிமிடேஷன் ஆக்ட் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பொருந்தும். அப்படி சிக்ஸ்டி ஃபைவ் படி நம்ம இந்த வழக்கை பார்த்தா பதினோரு ஆண்டுகளுக்குள் நீங்கள் தாக்கல் பண்ணிருக்கீங்க. அப்படியானால் இந்த வழக்கு ஏற்புடையதுதான். இந்த வழக்கை வந்து நம்ம இது வந்து பொருந்தாதுன்னு சொல்லி தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி வாதம் பண்ணியிருக்கு. உண்மையிலே இந்த வழக்கு எப்படி இப்ப நடந்திருக்கு அப்படின்னா, இவங்களுடைய பத்திரப்பதிவானது பதினாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நடந்திருக்கு. ஆனால் வழக்கானது இருபத்தெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதல் வழக்காக, அதாவது முதல் முறையாக.
CivilSuit. அப்படி பார்த்தா பதினோரு ஆண்டுகள் தானே ஆயிருக்கு. அப்ப லிமிடேஷன் ஆக்ட் சிக்ஸ்டி ஃபைவ் பொருந்தும்ல, பன்னிரெண்டு வருஷம் தானே, பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேல தானே நீங்க வந்து பொசிஷன் எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க. அனுபவ பத்தியத்தின் மூலம் நீங்க கேட்க முடியும். பதினோரு ஆண்டுகளுக்குள்ள வழக்கு தாக்கல் பண்ணா எப்படி இதுல அனுபவ பத்தியத்தை நீங்க மேற்கோள் காட்டுவீங்க? அதனால் இந்த பத்திரமானது ரேகை வைக்காதனாலும் செல்லுபடியாகாது, ரெண்டாவது பணம் பெற்றதை நிரூபிக்காதனாலும் செல்லுபடியாகாது. ஆகையால் இந்த பத்திரம் நீத்து போயிடுச்சு, செல்லாதாகி விட்டது. அதனால் இந்த கூட்டு ஜாயிண்ட் பொசிஷனுக்கு கட்டாயம் இந்த மனுதாருக்கு உரிமை இருக்கு, இந்த நிலம் அவருக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான தீர்ப்பை வந்து இந்த உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கு. உண்மையிலே நிறைய நேரங்கள்ல நம்ம பேசுவோம், இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை வந்து மேற்கோள் காட்டணும், அது எப்படி வழங்கப்பட்டிருக்கு என்பதை நம்ம ப- படிக்கணும், படிச்சுட்டு நம்ம அதை எழுதணும். ஏனால் நம்ம மனுக்கள்ல குறிப்பிடுறது தவறு கிடையாது. ஒரு விஷயம், ஒரு வழக்கின் தீர்ப்பானது அந்த வழக்கின் தன்மைக்கேற்றாற்போல் மாறுபடும். உதாரணமாக இவரும் கொலை குற்றவாளி, இவரும் கொலை குற்றவாளி, இவர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, இவர் மீதும் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இவரை விடுதலை செய்யறாங்க, இவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. அப்ப இவர் எதற்காக கொலை செஞ்சார் அப்படின்னா தற்காப்புக்காக, தற்காப்புக்காக கொலை செஞ்சவரை விடுதலை பண்றாங்க. வன்மத்தோடு கொலை செய்ய வேண்டும் என்ற திட்டமிட்டு வன்மத்தோடு கொலை செய்யக்கூடியவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இந்த தண்டனை பெற்ற நபர் இவர் இந்த தற்காப்புக்காக கொலை செய்த நபருடைய தீர்ப்பை மேற்கோள் காட்டி விடுதலை கேட்க முடியுமா அப்படின்னா கேட்க முடியாது. அதுக்கு தான் நம்ம பல நேரங்களில் சொல்லுவோம், ஒரு வழக்கின் தீர்ப்பானது அந்த வழக்கிற்கு மட்டுமே பொருந்தும். நம்ம இந்த இதெல்லாம் வந்து இப்படியெல்லாம் நடக்கு என்பதற்கு ஒரு உதாரணமாக நம்ம வந்து இந்த வழக்கின் தீர்ப்புகளை எடுத்து பார்த்து கொள்ளலாம். அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து விவாதம் பண்ணலாம். ஏன்னா உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்களும் சரி, ஜுடிஷியலும் சரி, சிவில் நீதிமன்றங்களும் முந்தைய வழக்குகளை மேற்கோள் காட்டி பல தீர்ப்புகள் வழங்க. ஒரு தீர்ப்பு வர்றது அப்படின்னா முந்தைய வழக்கை மேற்கோள் காட்டி தான் அந்த தீர்ப்பு வரும், அது விவாதம் செய்யப்பட்டிருக்கும். அதனால் வழக்கின் தீர்ப்புகளை நம்ம வந்து பயன்படுத்துவதில் தவறு ஒன்றும் கிடையாது. அதனால ஆனா அது எந்த நேரத்துல எப்படி பயன்படுத்த போறோம் என்பதை நீங்க தெரிந்து பயன்படுத்தணும் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.